அன்பான வாடிக்கையாளர்களே, KOLATHUR Drj Hospital அருகில் உள்ள வாட்டர் கெனால் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். அலைன்ஸ் ஆர்ச்சிட் ஸ்பிரிங்ஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு முன்புறமே நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் போலீஸ் பூத் உள்ளது. போலீஸ் பூத் எதிர் தெருவில் இடம் விற்பனை. இருபத்தி நாலு அடி road, south facing, C M D A approval உள்ளது. இடத்தின் அளவு நாற்பது அடி அகலம், அறுபது அடி நீளம், ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட். இரண்டு இடமாகவும் பிரித்து தரப்படும். விலை பதினொன்னாயிரம், eleven thousand per square feet. வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் இருக்கின்றது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். வாங்க, நமது இந்த மெயின் ரோடு மற்றும் நம்ம இடத்தை நேரடியாக வீடியோவிலே பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது KOLATHUR Drj Hospital அருகில் உள்ள வாட்டர் கெனால் ரோடு ஆன் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, வாட்டர் கெலா கெனால் ரோடு ஆன் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் லெஃப்ட் சைடில் போலீஸ் பூத் இருக்குது. அதை தாண்டி தான் அலைன்ஸ் ஆர்ச்சிட் ஸ்ப்ரிங்ஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கிறது. அப்பார்ட்மெண்ட் முன்புறமே இந்த போலீஸ் பூத்திற்கு அப் இந்த போலீஸ் பூத் இருக்கின்றது. அப்படியே ரைட் திரும்புகின்றோம். இந்த ரோட்டிலே இடம் விற்பனை. நகரின் பெயர் சியத்தம்மன் நகர், சியாத்தம்மன் நகர். வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் இருக்கின்றது. இந்த தெருவில் மழைநீர் வடிகாலும் அமைக்கப்பட்டு விட்டது. நமது இடத்துக்கு அருகில் உள்ள பில்டிங்கை பாருங்கள். வாடிக்கையாளர், இதுதான் இடம். நாம் பார்த்து கொண்டிருப்பது விற்பனைக்குள்ள இடம். நாற்பது அடி அகலம், அறுபது அடி நீளம், ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட். பாதியாகவும் பிரித்து தரப்படும். இருபதுக்கு அறுபது ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டாக பிரித்தும் தரப்படும்.
வாடிக்கையாளர், பெரிய பங்களா. அந்த பங்களா அருகிலேயே, அதுவும் வாட்டர் கெனால் ரோட்டிலிருந்து நான்காவது, மூன்றாவது, நான்காவது பிளாட் மட்டுமே. நாற்பதுக்கு அறுபது, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட், சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது. இருபத்தி நாலு அடி ரோடு, இருபத்தி நாலு அடி ரோடு, ப்ராப்பர் தார் ரோடு. விலை பதினொன்றாயிரம் ரூபாய். வாடிக்கையாளர், விலை பதினொன்றாயிரம் ரூபாய். South Facing. வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் இருக்கின்றது. பெரிய பங்களா வீடு கட்டுவதற்கும் அப்பார்ட்மெண்ட் கட்டுவதற்கும் மிக தகுந்த இடம். வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.